கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise Lord, my dear brothers and sisters. இன்னைக்கு எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து, தமக்கு முன்பதாக நம் அன்பில் பரிசுத்த உள்ளவர்கள் என்றும் குற்றமில்லாதவர்களாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படின்னா உலகமே தோன்றதுக்கு முன்னாடியே நம் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் கிறிஸ்துவுக்குள். அப்படின்னா நம்மளை வந்து பொத்தி பொத்தி பார்க்குறாரு, நம்மளை நம்மளை வந்து அப்பேற்பட்ட அன்போடு நம்மளை வந்து அரவணைக்கிறாரு, நம்மளை வந்து நேசிக்கிறாரு கிறிஸ்துவுக்குள் அப்படின்ட்டு நம்ம தெளிவாக இதில் இந்த வசனம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம ஆண்டவர் வந்து நம்மளை வந்து அதிகமாக நேசிக்கிறார். நம்மளுக்காக எ எந்த காரியமும் நம்ம செய்கிறதுக்கு அவர் ரெடியாக இருக்கிறார். உயிரை கொடுத்து மீட்டெடுக்கிற அளவுக்கு அவர் உயிருக்கும் மேலே நம்மளை நேசிக்கிறார் ஆண்டவர். ஏன்னா நம்ம வந்து தவறுனாலும் நம்ம விட்டு இந்த பாவத்தில் இருளான வாழ்க்கையில் போய் நம்மளை அடிமைத்தனத்தில் நரகத்துக்கு போயிடாதபடி ஆண்டவர் வந்து அவரோட உயிரை கொடுத்து மறுபடியுமா நம்மளுக்கு உயிர் மீட்டு கொடுக்குறாரு. இதெல்லாம் இப்பேற்பட்ட அன்பு வந்து நம்ம பிதா இடத்துலேருந்து நம்ம வருது. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம தவறி போனாலும் மறுபடியுமா நம்மளை வந்து ரட்சித்து அவர் கிறிஸ்துக்குள்ளே வச்சிருக்கிறாரு. நம்ம வந்து கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு சேஃபு. எப்பவுமே நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும், நம்ம அன்புக்குரியவர்களாக இருக்க முடியும். அநேக நேரத்தில் நம்ம வந்து பார்க்குறோம், பிரியமானவர்களே, அன்பானவர்களே, அநேகர் வந்து ஏன் இதை சொல்கிறாருங்கனாக்கா, நம்ம வந்து எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம், அவரோட அன்புக்குள்ளே இருக்கிறோம். அதனால தான் அன்புக்குரியவர்களை அன்பானவர்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் நம்ம அன்பை, கிறிஸ்துவின் அன்பை நம்ம பெற்றிருக்கிறபடினால அந்த அன்பை வந்து பிறருக்கும் நாம் காட்டணும். அதனால தான் நம்ம அன்பு அன்பானவர்கள், நம்ம வந்து கிறிஸ்துவுக்குரியவர்கள், கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பை வந்து பிறருக்கும் நம்ம காட்டணும். அதனால் நம்ம ஆண்டவர் நம்மளை எப்படி நேசிக்கிறாரோ நாமளும் அதே போல் மாம்சமான யாவர் மீதும் ஆண்டவரோட ஆவி இருக்குது. ஆவ ஆவியானவர் அசைவாடி கொண்டு இருக்கிறாரு. ஆண்டவர் எல்லாருக்கிட்டையும் இருக்கிறாரு. அவரோட மூச்சு தான் இந்த உலகத்தையே எல்லாம் உயிர் மனுஷனுக்குள்ள அந்த உயிர் மூச்சு இருக்குது. அந்த உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்களுக்குள்ள இருக்கிறாரு. அந்த சரீரத்துக்குள்ள ஆண்டவரோட ஆவியை வந்து அவங்களுக்குள்ள இருக்கிறபடினால நம்ம எல்லாரையும் நேசிக்க நம்ம வந்து விட்டு கொடுக்கணும். ஆண்டவர் நம்மளை எப்படி நேசிக்கிறாரோ அதே போல் நாமளும் வந்து பிறரையும் நேசிக்க நம்ம வந்து கற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வந்து அரணான கோட்டையாக பாதுகாப்பாக எல்லா விதமான காரியங்களும் நம்மளுக்கு பராமரித்து போஷித்து வழி நடத்துகிறாரு. அழகாக நம்மளை கரம் பிடித்து வழி நடத்துகிறாரு. பாவ பிடியில் நம்ம விழுந்திருந்தாலும் கிறிஸ்து தான் நம்மளுக்கு ஆதாயம், கிறிஸ்து தான் நம்மளுக்கு பாதுகாப்பு. நம்மளுக்கு ஒரே ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து ஆண்டவர் பக்கம் நம்ம திரும்பினா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய கோட்டை, நம்மளுக்குள்ள ஒரு பெரிய சேஃப்கார்டு. ஆண்டவர் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை சட்டைக்குள்ளே வந்து நம்மளை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்வார். எப்பவுமே நம்மளை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்து பாதுகாத்து கொள்வார் அப்படின்ட்டு இந்த வசனம் மூலியமாக ஆண்டவர் வந்து எப்படி நம்மளை நேசிக்கிறாருன்னு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆமென்.